ஆன்மீக பயிற்சியாக கர்மயோகத்தை நான் கையில் எடுத்தேன். மிகப்பெரிய அளவில் நான் கர்மயோகம் செய்ய வேண்டும் என்றார் இந்த நாட்டுக்கே பிரதமராகிவிட்டால் சாத்தியம் என்று தோன்றியது. ஏனென்றால் சேவை என்பது ஒரு 4-5 பேருக்கு தானே பண்ண முடியும். பட் பிரதமராயிட்டா ஒட்டுமொத்த மக்களுக்கும் நான் சேவை ஆற்ற முடியுமே என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அதற்கு என்ன வழி என்று யோசிக்கும் போது, ஏன்னா அதுக்கு நிறைய பணம் செலவாகும், அதுக்கு நிறைய பப்ளிக்ல பாப்புலாரிட்டி இருக்கணும், அதெல்லாம் நமக்கு இல்லையே, என்ன செய்வது என்று ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கு என்ன பதில் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கான கொஸ்டினா நம்ம வச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த கேள்வியில இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சேவையாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இதுல நான் வந்து நமக்குள்ள சும்மா ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது, டிஸ்கஷன் பண்ணும்போது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, குறிப்பா ஞான சேவை. ஞான சேவைன்னா என்ன? ஆனா ரெண்டு விஷயம் சொன்னார். ஒண்ணு, எல்லாருக்கும் இது சேவை தேவைப்படுதானே, எல்லாம் நல்லா தானே இருக்கேன், தேவையறிந்து தேவைக்குண்டானவர்களுக்கு மட்டும்தானே சேவை செய்யணும், எல்லாத்துக்கும் செய்ய போறேன் எல்லாத்துக்கும் செய்ய போறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாரு. ஆனா எல்லோருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு சேவை ஒன்று இருக்கிறதே, அது என்னன்னா ஞானத்தின் சேவை. அப்படின்னா கண்ணன் கீதையில டிக்ளரே பண்ணிட்டான்ல, என்ன சொல்லிட்டான்? 1 கோடி பேர்ல ஒருத்தன் தாண்டா கீதையை படிக்கிறான், அந்த ஒருத்தனா ஒவ்வொருத்தனா செலக்ட் பண்ண 1 கோடியில ஒருத்தன் தாண்டா ஃபாலோ பண்றான். So indirectly he mentions that Bhagavad Gita படி வாழ்பவர்கள் கம்மி அப்படிங்கிறத சொல்லிட்டான். அப்போ அப்படி வாழ்பவர்கள் கண்டிப்பா சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு புரிஞ்சிருச்சு. அப்ப சந்தோஷமா எல்லாரும் வாழ வைக்கணும்ன்றதுதான் ஒரு மன்னனின் நோக்கமாக இருக்க முடியும் இல்லையா? அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா ஞானத்தை கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப ஞானத்தை எல்லோரிடமும் எப்படி சேர்ப்பது? ட்ரூ பவர் இருந்தா சேர்த்துடலாம்ல அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, நினைச்சு அந்த கேள்வியை கேட்கறத நம்ம நினைச்சுப்போம் அப்படின்னு சொல்றேன். சரியா? இப்ப நான் கூட சொன்னேன்ல, காலையில எல்லாரும் 5 மணிக்கு எந்திரிக்கணும், ஒழுங்கா யோகா பண்ணணும், ஸோ முறையான அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் எல்லாம் எவனும் பண்ணலைன்னா வெளுத்து வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் ஏற்றலாம். ஏன்னா பிரதமர் ஆயிட்டா நம்ம இஷ்டம் தானே, என்ன வேணா சட்டம் போடலாம். பட் அந்த சட்டத்தின்படி அவர்களை நடைமுறைப்படுத்தி அவர்களை நான் ஞானியாக்கி விடுவேன் என்று நான் கனவு கண்டால் அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் திங், சரியா? ஏன்னா நீ அப்படியே பிரதமர் ஆனாலும் உன்னுடைய பவரை யூஸ் பண்ணி நீ என்னதான் சட்டத்திட்டத்தை போட்டாலும் இங்கே எவருக்கும் யாரும் ஞானியாக முடியாது. இப்ப ஞானியாக வேண்டும் அவன் அவனா நினைக்கிற வரைக்கும் நீ வந்து அவனை ஞானியாக்க முடியாதுன்றதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சிம்பிளா சொல்றேனே, ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கான், கண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் நமக்கு எல்லாம் அணு அணுவா பார்த்து பார்த்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருக்கான். Is ultra powerful. அவன் அன்றி அணுவும் அசையாது, அவன் தான் அனைத்துமாக இருக்கின்றான். எல்லாம் தெரியும், அவனை விட பவர்ஃபுல்லா யாருமே ஆக முடியாது இல்லையா?
அவனை விட பவர்ஃபுல்லா யாருமே ஆக முடியாது. பிரதமர் வேர்ல்டுக்கே பிரசிடென்ட் ஆனா கூட இறைவனின் சக்திக்கு முன்னாடி அல்ப சக்தி தான் அது. ஆனால் அப்பேற்பட்ட ஈஸ்வர சக்தியால் கூட உன்னை ஞானியாக்க முடியாது. அப்பேற்பட்ட ஈஸ்வர சக்தியால் கூட உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியாது. இதுதானங்க ஃபேக்ட். அப்போ எனக்கு நானே தான் நண்பன், எனக்கு நானே தான் பகைவன். சுகமும் துக்கமும் மட்டும் முழுக்க முழுக்க அவன் அவனுக்குள் பத்திரப்படுத்தி கிடக்கின்றது. அப்ப இந்த இடத்துல நான் சந்தோஷமா இருக்கணும்ன்றது நான் மட்டும்தான் டிசைட் பண்ண முடியும். கடவுளாலேயே முடியாது அப்படிங்கிறப்ப நான் வந்து பெரிய பதவியில இருந்துட்டு நான் வந்து அல்ட்ரா பவர்ஃபுல்லா ஆயிட்டா மட்டும் என்னால முடிஞ்சிருமா? இன்னொருத்தனுடைய சந்தோஷத்துக்கு நான் காரணமாகி விட முடியுமா? இன்னொருத்தனுடைய சுகத்துக்கோ துக்கத்துக்குமோ என்றைக்குமே எவரும் காரணமாக முடியாது, ஈஸ்வரன் உட்பட. அவன் அவனாக மட்டும்தான் அதை சாதிக்க முடியும் என்ற அந்த ஆஸ்பெக்ட அந்த கேள்வி கேட்டவர் கோட்டை விட்டார் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரியா? அந்த திங்கிங் வந்தது அப்படின்னு சொன்னா நம்ம அந்த திங்கிங்கை கோட்டை விட்டோம். ஸோ திங்கிங்னால திங்கிங் தான், எல்லாருக்கும் அன்பு காட்டணும் அப்படின்னு. பட் பேசிக்கலி இன்னொரு விஷயம் சேர்ந்து புரிஞ்சுக்கணுங்க. கர்ம யோகம் என்பது அடுத்தவர்களுக்கு சேவை புரிவதற்காக என்பதை விட என் அகங்காரத்தை உடைப்பதற்காக என்பதுதான் உண்மையான நோக்கமே. Actually, the purpose of doing service to others is not really to do the service for others, but to just break the ego in us. அதாவது கர்ம யோகத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அடிப்படை நோக்கம் சேவை அல்லங்க. சேவையின் வாயிலாக என் அகங்காரத்தை உடைப்பதுதான் நோக்கமாக இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நீ ஒருத்தருக்கு பண்றியா அல்லது பல பேருக்கு பண்றியா அப்படிங்கிறதுல முக்கியம். நீ பண்றதே உனக்காக தான் பண்ண போற. நீ அந்த சேவை பண்ணும்போது நீ இந்த ஈகோ இல்லாம இருந்தாதான் பண்ண முடியும். லவ்ங்கிறத இருந்தாதான் பண்ண முடியும். ஒன்னஸ் ஃபீல் இருந்தாதான் பண்ண முடியும். ஏற்றத்தாழ்வு இருந்தா பண்ண முடியாது. அப்ப நான் பெரியவன் அப்படிங்கிற ஃபீலிங்ல இருந்தேன்னா நீ எவனுக்குமே சேவை பண்ண மாட்டே. எல்லாவனும் எனக்கு சேவை பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்ப. அந்த ஈகோவை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் கர்மயோகம் கொடுக்கப்பட்டது என்ற அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்ப நாம் பிரதமராக ஆசைப்படக்கூடாதா அப்படின்னா ஆசைப்படலாம். எதுக்காகன்னா அனைவருக்கும் சேவை செய்யும் அந்த முயற்சியிலே என் அகங்காரம் அடிபட வேண்டும் என்பதற்காக, எனது அன்பு வளர வேண்டும் என்பதற்காக, நான் சேவை செய்யும் போது பலர் என் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் என்னை வசைபாடுவார்கள். அந்த வசைபாடுதலிலே என் அகங்காரம் அழிய வேண்டும் என்பதற்காக நான் பிரதமராக ஆசைப்படுகிறேன்னு சொன்னா அப்சல்யூட்லி ரைட்டுங்கிறேன் நான். அவ்வளவு ஈஸிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க பிரதமர் ஆயிட்டு நீங்க சேவை பண்ணிட்டா எல்லாரும் கும்பிட போறது இல்லை. ஏன்னா நீங்களே சொல்லிட்டேங்க, 5 மணிக்கு காலையில வந்து எவனும் எந்திரிக்கலைன்னா நான் அடிப்பேன்னு சொல்லிட்டு நான் பண்றது என்னவோ சேவை தான், அவங்க நன்மைக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் எழும், ஒரு பூகம்பமே வெடிக்கும். அவைகள் எல்லாம் என் அகங்காரத்திற்கு வந்த சவாலாக இருக்கும்.
ஏன்னா நான் இவ்வளவு அன்பு காட்டுறேன், எல்லாமே என்ன திட்டிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்படாம இது எல்லாம் அன்பின் செயல் என்று நான் அவர்களை புரிந்து கொண்டு, அவன் என்னதான் அடிச்சாலும் மதிச்சாலும் என்ன திட்டினாலும் உதைச்சாலும் நான் மீண்டும் மீண்டும் அவனுக்கு அன்பு காட்ட துணிகின்றேனா என்று சோதித்துக் கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பாக நீ பிரதமரானால் கண்டிப்பா ஆகலாங்கிறேன் நான். சரியா? சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, intention is very very important. ஒருத்தன் பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறான்னா என்ன நோக்கத்திற்காக என்பது சரியாக இருக்கும் பட்சத்தில் ஓகே. பட் அது நான் பவர்ஃபுல் ஆயிட்டேன்னா நிறைய பேருக்கு சேவை பண்ணிடுவேன். நீ நிறைய பேருக்கு சேவை பண்ணா ஞானியாக முடியாது. நீ உனக்கு சேவை பண்ணாதான் ஞானியாக முடியும். உன் அகங்காரத்தை அழிச்சாதான் ஞானியாக முடியும். கண்ணன் கர்ம யோகம் என்பது உனக்கு சேவை புரிவதற்காக சொன்னது என்ற அடிப்படை சித்தாந்தத்தை உணர வேண்டும் என்பதற்காக நான் இந்த கேள்வியை கேட்டேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? This is one aspect. அப்புறம் அனதர் ஆங்கிள் இருந்து சொல்லணும் அப்படின்னா, அப்கோர்ஸ் உலகில் உள்ள அத்தனை பேரையும் நான் நேசிக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவை மனம், மனதிலே அன்பு. அது இருந்துவிட்டால் வெறும் பஷாயதானாவை நான் பாடினாலே போதுமே, உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் அன்பு காட்டிய அந்த பலன் எனக்கு கிடைத்து விட்டதாகத்தானே அர்த்தம் என்றால் எனது அன்பு நிறைந்து விட்டது, என் அகங்காரம் அழிந்து விட்டது. சிம்பிளான வழிகளும் இங்கே இருக்கின்றன. என்ன அவருடைய நோக்கம் என்னன்னா, உலகளாவிய அன்பு காட்டணும், உலகத்துல எல்லாருக்கும் அன்பு காட்டணும். மிகச் சுலபமான வழி, மனதிலே அனைவரையும் நினைத்து பசாயதானா பாடு, அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனமுருகி நெக்குருகி இறைவனிடம் பிரார்த்தனை செய். அதை விட பெரிய அன்பு என்ன இருக்க முடியும்? இப்படி சுலபமான வழிகளும் இருக்கின்றன. அல்டிமேட்லி என்னுடைய ஈகோ டிஸ்ட்ராய் ஆகணும், நான் அன்பில் நிறையணும். அந்த நோக்கத்தில் இப்படித்தான் என்பது இல்லை, ஆனால் அப்படியும் செல்லலாம், தவறில்லை. ஆனால் நோக்கம் புனிதமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நான் பதிலாக வைத்து நிறைவு செய்கின்றேன்.